மகர ராசி நேயர்களை, அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும். மகர ராசிக்கு கர்ம நிவர்த்தி நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு மார்க்கெட்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் பார்த்து நிதானித்து பணம் போடுறது, பணம் செலவு வருது, ஒரு 4 தடவை வந்துருச்சுங்கிற தோற்றம், அடுத்த 4 தடவை நீங்கள் அதிகமாக முதலீடு பண்ணக்கூடாது. எதுவுமே நிதானித்து செயல்பட்டு சீட்டு போட்டு நிறையா பிரச்சனைகள்லாம் நம்ம எதிர்நோக்கியிருக்கோம். எவ்வளவோ சில விஷயங்கள்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு அந்த ஒரு அனுபவம் நிறைய இருக்கு. ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதமங்க. மகாகணபதி துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். எல்லாரும் நலமா இருப்பீங்க. இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடியது தை மாத ராசி பலன்கள். தை பிறந்தால் வழி பிறக்கும். யாருக்கு வழி பிறக்கும்? தை பிறந்தால் வழி பிறக்கும், ரைட்டு. யாருக்கு வழி பிறக்கும்? என் ராசிக்கு வழி பிறக்குமா? என்னுடைய ராசிக்கு நல்லா இருக்குமா? மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் பார்க்க போகிறோம். இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் தரப்போகிறது? யாருக்கு கடன் தீரும்? யாருக்கு திருமண யோகம் பிறக்கும்? யாருக்கு கர்மா பலன் மாறப்போகுது? யாருக்கு புது வேலை? யாருக்கு புதிய வழி பிறக்க போகிறது? அதே போல யாருக்கு முழு முழு ராசி ரகசியங்களும் இன்று சொல்ல போகிறோம். ஒவ்வொருத்தருக்கும் ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு முழு ரகசியத்தை சொல்ல போகிறேன். குடும்பம், வேலை, தொழில், காதல், திருமணம், சொத்து, பணம், மாணவர்கள், மாணவிகள், குடும்ப ஜோதிடம், மருத்துவ ஜோதிடம், ஸோ எல்லாமே இருக்குது. இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் உண்டு. அதிர்ஷ்டம் தரும் கடவுள், அதிர்ஷ்ட நிறம், தீப பரிகாரங்கள், ஸோ எல்லாமே இதில் அடங்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும். எந்த ராசிக்காரருக்கு வழி திறக்கும் என அறிய வேண்டும். எந்த ராசிக்காரர்களுக்கு வழி திறக்கும் என்பதை வழிபட வேண்டும். அதுக்கு அடுத்ததாக எல்லாவற்றுக்கும் ஒரு முழுமையான விளக்கம். வீடியோ கடைசி வேளையில் சொல்லப்படும் விஷயத்தை பாருங்கள். தீப பரிகாரங்கள்லாம் என்ன சொல்கிறேன், வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ராசியில் நடுவுலலாம் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறது தெரியும். ஒரு வீடியோவில் கூட ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் ஒரு வீடியோ இருந்தால் கூட அதை கூட நம்ம பொறுமையாக இருந்து பார்த்தால்தான் நமக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியும். ஸோ அதுக்கு நமக்கு முதல்ல பொறுமை வேண்டும். ஸோ இதோடைய விஷயங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது எந்தெந்த கட்டங்களில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது? மேஷத்தில் கிரகங்கள் இல்லை, ரிஷபத்தில் இல்லை, மிதுனத்தில் குரு, கடகம் சிம்மத்தில் கேது, அப்படியே கிரகங்கள் விருச்சகத்தில் சந்திரன், அதே போல் மகரத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாயெல்லாம் இருக்குது. கும்பத்தில் ராகு, சனி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 12 ராசிகளுக்கான தை மாச பலன்களை பார்க்கலாம். சுபம், வாழ்க வளமுடன். மகர ராசி நேயர்களை, அதாவது தை பிறந்தால் வழி பிறக்கும். மகர ராசிக்கு கடன் தீர்வு, குடும்ப அமைதி, வேலை உயர்வு. பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்ற ஒரு வார்த்தை மகர சங்கராந்தி அப்படின்றத நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. மகர சங்கராந்தி, அதாவது சூரிய பகவான் மகர ராசிக்குள்ள வர்றது தை 1ஆம் தேதி. தை 1ஆம் தேதி இந்த மகர சங்கரா சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பிரவேசிக்கிறார். அது மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மகர ராசிக்கும் அந்த சூரிய பகவான் உள்ள வர்றது தான் அது மகர தை பிறந்தல். அந்த தையிலிருந்து நீங்கள் கணக்கெடுத்துனீங்கன்னு சொன்னால் தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி மாதம் வரையில் பார்த்தீங்கன்னா தட்சிணாயன புண்ணிய காலம் முடிய உத்தராயண புண்ணிய காலம் வந்துடும். அதுதான் உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க, மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய நாள். அப்போ அந்த தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்றது மகர ராசிக்கு நிறையவே ஒத்து போகும். மகர ராசிக்கு நிறையாவே ஒத்து போகும். ஏன்னா அவங்க வந்து தை மாசத்துல பிறந்திருப்பாங்க. தை மாசத்துல பிறந்தவர்களுக்கும் சரி, பொதுவாகவே இந்த மகர ராசி அப்படின்னு சொல்லி எடுத்துனாலுமே சரி, நல்ல சிறப்பான ஒரு யோகமாக இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்திலே தை மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை மாற்றம், பணவரவு, தொழில் வளர்ச்சி, குடும்ப நிம்மதி, திருமண சந்தோஷம் ஆகியவற்றில் பெரும் முன்னேற்றம் தரும் மாதம். கடந்த கால சுமைகள் குறைந்து நிம்மதி நிறைந்து வாழ்வின் கதவு திறக்கக்கூடும். குடும்பத்தில் எடுத்துக்கொண்டால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். பெற்றோர்கள் சகோதரர்கள் இடையே நல்ல புரிதல் இருக்கும். மாமியார் நாத்தனார் தொடர்பான மன அழுத்தம் குறையும். வீட்டில் புதுசாக வாங்கும் பொருட்கள் அல்லது வாகன யோகம் யோசனைகள் வாங்குறதுக்கான யோசனைகள் வரும். வாங்குறது புதிய ஒரு லேண்ட் வாங்கலாமா, ஒரு வீடு கட்டலாமா, ஒரு வண்டி மாற்றிக்கலாமா, இல்லை ஒரு புது வண்டி வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரியான நல்ல யோசனைகள், நல்ல விஷயங்களாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதுபோல் வேலை தொழில் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா வேலை பளு இருந்தாலும் அதற்கான பலன் கிடைக்கும். மேலதிகாரிகளின் பாராட்டும் பண்பும் ஒரு பாசமும் இருக்கும். மேலதிகாரிகள் பரவாயில்ல, நீ நல்லா வேலை பார்க்குற, இதே மாதிரி மெயின்டைன் பண்ண, இதே மாதிரி நல்ல முயற்சிகள் பண்ணு, இன்னும் நல்லா வேலை பண்ணு, ஒன்று highly they will appreciate you, அந்த அளவுக்கு இருக்கும். சிலருக்கு தை பிறந்தால் வழி பிறக்கும் எனும் சொல் நேரடியாக உண்மைக்கு உண்மையாகும். கடன் தீர்வு, சேமிப்பு தொடக்கம் அப்படின்னு சொல்லலாம். சில பேருக்கு அது உண்மையாக இருக்கும். திருமணமானவர்களுக்கு உறவு இனிமை அதிகரிக்கும். சிறு சண்டைகள் பாசத்தால் முடியும். சிறு சிறு சண்டைகள் உங்களோட உண்மையான பாசத்தால் நல்லபடியாக இருக்கும். திருமணத்திற்கு எதிர்பார்த்தவர்கள் நல்ல செய்தி பெறுவார்கள். காதல் உறவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். அதே போல விவாகரத்து அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுது மன அழுத்தம் குறையும். முந்தைய குழப்பங்கள் அமைதியாக தீரும். சமரசம் சாந்தியாகும். ஒரு விஷயம் ஒரு எடுத்து சமரசம் அப்படின்னு எடுத்துக்கும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு சில பிரச்சனை சாத்தியமாகறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் உள்பக்கம் நீதி உங்கள் பக்கம் இருக்கும். மாணவர்கள் கல்வியில் செழிப்பு, போட்டித் தேர்வில் வெற்றி வாய்ப்பு அதிகம். வெளிநாட்டு படப்பிடிப்பு அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்பும் உருவாகும். வெளிநாட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு போகிறது, மாணவ மாணவிகள் வெளிநாட்டில் போய் படிக்கிறது, வெளிநாட்டுக்கு அதாவது ஏதாவது ஒரு ஷூட்டிங் விஷயமா வெளியில் போகிறது, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் படப்பிடிப்பு மாதிரி ஏதாவது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். தை மாதம் கர்ம நிவர்த்தி நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு கால பைரவருக்கும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம். முன்னோர்கள் ஆசீர்வாதமும் உங்களுக்கு அதிகரிக்கும். நல்லவை என்று எடுத்துக்கொண்டால் பண வரவு, குடும்ப அமைதி, வேலை உயர்வு. அதே போல எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது கடன் கொடுக்காதீர்கள். இரவில் தாமதத்தை தவிர்க்கவும். தாமதமாக தூங்குறது, தாமதமாக இருப்பது கடன். அதிர்ஷ்டமான கடவுள் கால பைரவர், சொர்ணாகர்ஷண பைரவர். அதிர்ஷ்ட எண்கள் 8, கருப்பு கருநீலம்லாம் அதிர்ஷ்டம். தீப பரிகாரம் என்று சொல்லும் வகையில் கால பைரவருக்கு தீபம் ஏற்று, நந்தி பகவானுக்கு தீபம் ஏற்றுங்க. குடும்ப அமைதி, தொழில் வளர்ச்சி கிடைக்கும். தை மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு கடன் தீர்வு, வேலை உயர்வு, குடும்ப அமைதி தருமாகும், வழிவகுக்கும், நல்ல அதிர்ஷ்டம் மலரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். சில சில விஷயங்கள் தை மாசத்துல நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக வரும். திருமணம், மறுமணம் சம்பந்தப்பட்டதெல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். சில பிரச்சனைகள்லாம் நீண்ட நெடுநாளாக இருந்திருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு ஒரு வழிகாட்டும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் பார்த்து நிதானித்து பணம் போடுறது, பணம் செலவு வருது, ஒரு 4 தடவை வந்துருச்சுங்கிறதுக்கோசரம் அடுத்த 4 தடவை நீங்கள் அதிகமாக முதலீடு பண்ணக்கூடாது. எதுவுமே நிதானித்து செயல்பட்டால் சிறப்பாக. பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா ஒர்க்கு, பிஸ்னஸ்லலாம் கொஞ்சம் நிறையாவே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயத்துலையுமே பொறுமை நிதானத்தை கடைபிடிங்க. தேவையற்ற வீண் மனசஞ்சலங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. ஆண் நண்பர்களிடம்லாம் கவனமாக இருங்க. நீங்கள் உண்டு, உங்கள் வேலை உண்டு, நீங்கள் போயிட்டு வாங்க. உங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களை கோல் சொல்கிறதுக்கு 10 பேர் ரெடியாக இருப்பான். பெண்களுக்கு முக்கியமாக ஒரு நிம்மதி இருக்காது. குடும்பத்தில் ஒரு மறைமுக பிரச்சனைகள், மறைமுக எதிரிகள் இருந்தாலும் ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை இருக்காது. சில பேருக்கு காரிய தடங்கல்கள் நிறையா இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறவினர்களால் சில வெறுப்பு, சில பிரச்சனைகள், சில விஷயங்கள்லாம் இருக்கும். அதுபோல் கடன் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சில கடன் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு உத்திராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், கடன் அப்படின்னு எடுத்துட்டோம்னால சில பேருக்கு ஒரு படி கொஞ்சம் கூட இருக்கும். சில பேருக்கு சேமிக்க கற்றுக்கொள்வார்கள். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், பணம் நீ சம்பாதிக்கிற அப்படின்னு சொன்னால் சேமித்தது போக செலவு பண்ணணுமா, இல்லை செலவு பண்ணினது போக சேர்த்து வைக்கணுமா? நீங்களே யோசிச்சு பாருங்க. மகர ராசிக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், செலவு பண்ணினது போக சேர்த்து வைக்கணுமா, சேர்த்து வச்சுட்டு மிச்சத்தை செலவு பண்ணணுமா? யோசிச்சு பாருங்க. என்றைக்குமே இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒரு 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 20,000 ரூபா நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சேமிப்பு போக மிச்சத்தை நீங்கள் செலவு பண்ணுங்க. அப்போ உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். செலவெல்லாம் முடிச்சுட்டு 20,000 ரூபா சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 19,750 ரூபா கிட்ட செலவு பண்ணிட்டு 250 ரூபா சேர்த்து வைக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. ஸோ அது என்ன செய்யணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சில விஷயத்தில் முன் யோசனையுடன் நடந்து கொள்ள வேண்டும். சில நேரத்தில் திடீர்னு ஒரு LIC பணம் கை கொடுக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் பணம் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். தயவு செய்து தை மாதத்தில் மட்டும் சீட்டு போட்டு ஏமாந்துடாதீங்க. ஏற்கனவே சீட்டு போட்டு நிறையா பிரச்சனைகள்லாம் நம்ம எதிர்நோக்கியிருக்கோம். எவ்வளவோ சில விஷயங்கள்லாம் மகர ராசிக்காரர்களுக்கு அந்த அனுபவம் நிறைய இருக்குது. இந்த சீட்டு பணம் சொல்கிறாங்க இல்லையா, நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த பெண்கள்லாம் சேர்ந்து இந்த சீட்டு பிடிக்கிறது, சீட்டுக்கு மாதம் மாதம் பணம் கட்டுறது, 10வது சீட்டு, 5வது சீட்டு, 7வது சீட்டு தள்ளுபடி தள்ளி எடுக்கிறது, ஏதோ ஏதோ சொல்லுவாங்க. ஸோ தை மாதத்தில் பொறுத்தளவுக்கு அதிலெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது.
அதே போல் அடுத்த ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டால், அவிட்ட நட்சத்திரம் மகர ராசிக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஆலயம் தொழுவது சாலவம் நன்று அப்படின்னு நான் சொல்கிறேன். எல்லா பதிவுலையும் நான் சொல்கிறேன். டைம் கிடைக்கும்போது தத்துப்பட்டி ராஜகாளி அம்மன் கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். குரு ஸ்தலத்துக்கு ஏதாவது நல்ல வேண்டுதல் இருந்ததுன்னா, பழைய வேண்டுதல் இருந்ததுன்னா நிறைவேற்றுங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. முக்கியமான சில விஷயங்கள்லாம் நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் இருக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது மகர ராசிக்கு அதி உன்னதமான ஒரு உண்மையான ஒரு வார்த்தை. சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். இதுவரையிலே நாம் பார்த்தது பொது பலன்கள். 12 ராசிகளுக்கான தை மாத பொது ராசி பலன்கள். உங்களுடைய தசாபுக்திப்படி, ஜென்ம சுய ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அப்படி மாறும்பொழுது உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கும். ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது லக்னம் பெரிதா ராசி பெரிதா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு லக்னத்தை எதை வச்சு குறிக்கிறாங்க? ஒரு லக்னம் குறிக்கிறாங்கன்னா எதை வச்சு குறிக்கிறாங்க? மேஷ லக்னத்திலேருந்து மீன லக்னம் வரையில இருக்கு. லக்னம் தான்ங்கிறது லக்னத்தை வந்து ஒரு நேரத்தை வைத்து பிறந்த குறிப்பு. காலையில் குழந்தை 5:45க்கு பிறக்கிறதுனா 5:45க்கு என்ன லக்னம், லக்னாதிபதி யார், அந்த குழந்தை அந்த லக்னாதிபதி எந்த தெய்வத்தோடு சேர்ந்திருக்கு, என்ன தசை நடக்கிறது, எல்லாத்தையுமே பார்க்கணும். ராசி பெரிதா லக்னம் பெரிதான் கிடையாது. லக்ன பலன்கள் தான் பலிக்கும், ராசி பலன்கள் தான் பலிக்கும், நட்சத்திர பலன்கள் தான் பலிக்கும். அப்படி இது எல்லாம் ஒன்றிணைத்தது தான் முதல்ல ஜாதகமே. அதெல்லாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். லக்னம் இல்லாமல் ராசி இல்லை, ராசி இல்லாமல் நட்சத்திரம் இல்லை, நட்சத்திரம் இல்லாமல் கிரகங்கள் கிடையாது. இதெல்லாம் உண்மையான விஷயம். இது எல்லாமே ஒன்றிணைந்தது தான் ஜாதகம். சில பேர் வந்து ஒரு தவறான சில கருத்துக்களை பதிவு செய்கிறாங்க. லக்னப்படி தான் நடக்கும், ராசிப்படி தான் நடக்கும், எல்லாமே ஒன்று தாங்க. லக்னத்துலேருந்து தான் கணக்கு பண்ணி எல்லாமே சொல்கிறது, ராசிலேருந்து தான் எல்லாம் கணக்கு பண்ணி சொல்கிறது. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு. வாழ்க வளமுடன்.